கிளப்புங்கள்.
காலையில மூடு ஏத்துறாளே.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
அந்த கண்ணால் அப்படி பார்த்தா நான் செத்தாலும் செத்துடுவேன். ஸ்வீட்ஸ்.
என்ன இது?
தம்பி, கார்டு முடிஞ்சு 10 தேதி மேலாவது இன்னும் ரெனியூல் பண்ணாம இருக்கிற.
நான் லோன் போட்டுக்கிறேன், வந்தவொடனே கட்டிடுறேண்ணா.
மூஞ்சியும் முகர கட்டையும்.
என்ன அது கார்டு காட்டு காட்டு போறாங்க?
அது மெம்பர்ஷிப் கார்டுப்பா.
நோ, டீ கலனா நான் மெம்பர்ஷிப் கார்டு.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிற?
ஒரு 4ல இருந்து 5 டீ குடிப்பேனா.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
5 டீ குடிக்கிற. ஒரு டீ 10 ரூபா, ஒரு நாளைக்கு 50 ரூபா, மாசத்துக்கு 1500 ரூபா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆனா நீ 1000 ரூபாய் கொடுத்து நம்ம கிட்ட மெம்பர்ஷிப் கார்டு வாங்கணும்னு வச்சுக்கேன், உனக்கு மாசம் ஃபுல்லா அன்லிமிட்டட் டீ.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
பக்கத்துல போனா நம்ம லோன் ஆபீசர், அங்க போயிட்டு வாடாமல்லி டீ கடைக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவரே லோன் எடுத்து கொடுத்துருவாரு.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
லோன் போட்டு யாரா டீ குடிப்பாங்களா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
பூ இங்க இருக்கியா?
அம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு 2 கண்ணு பத்தாதுடா, 2 கண்ணு பத்தாது.
உங்களை பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணணும்னு.
ஆமா, செல்ஃபி.
இப்படி வேண்டாம், இப்படி நின்னு.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. வேற ஃபில்டர் மட்டும் போடா.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க.
ஃபில்டரா? ஓகேவா?
என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஓவரா பண்ணிட்டு இருக்க.
யாரா இது? கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கலடா.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சா பார்த்த.
என்ன உங்க மைண்ட் வாய்ஸ் தெரியுது. அவ அடுப்பு வந்து காமிச்சிட்டு இருக்காளே தானே பாக்குறீங்க.
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு, அவரு ஏன் அடுப்புல வந்து பால் காய்ச்சணுமா?
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
யாரா நீங்க?
பாத்தீங்களா எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு? என் மனசு மாதிரியே அடுப்பும் நான் எப்பயுமே சுத்தமா தான் வச்சு.
நாத்தம் புடிச்ச நாயே.
அப்போ உங்க வீட்லயும் அவ்வளோ பெரிய அடுப்பு தானே இருக்கும், அந்த அடுப்புல போய் பாலை காய்ச்ச வேண்டியதானே?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
என் அடுப்புல எல்லாம் யாரும் அலோட் கிடையாது, ஓகேவா?
சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
லீலா வினோதம் காதல் கவிதா.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
விலாசம் படித்து படித்து எடுக்க எடுக்க.
எக்ஸ்கியூஸ் மீ, டி ஷர்ட் கொஞ்சம் லூசா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல, எங்களுக்கும் தெரியுது.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். டேய் மாட்டிஸ்டா, பெருசா மாட்டிஸ்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்ன
ஃபீலிங்ஸ்?
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம்.
டேய் பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சு.
மோட்சம் பெறும் நான் கடிச்ச தக்காளி பழமும்.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
சைஸ் என்ன, கலரு என்ன, பிகர்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி.
முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சில சிறப்பு பூஜைகளை உங்களுக்காக பண்ணி தொங்கி போயிருக்க உங்க தூக்கி நிறுத்திடலாமாப்பா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
இது என்ன உடம்பா, வேடக்கோழி குழம்பா, புரியாம
கார்னர் பீஸா இருக்கிறானே.
நான் பாக்குறேன்.
தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன்.
இத்த தூக்கின்னு போய் 4 பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போன் பண்ணி உன்னை மிரட்டினா என்ன பண்ணுவ நீ?
ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, செல்ஃபி தான் எடுத்தாங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஓ, செல்ஃபினா போட்டோ இல்லையா?
அதான்டா எனக்கும் புரியல.
ஒரே ஒரு விஷயம் சொல்லு, என்னதான் உனக்கு பிரச்சனை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எனக்கு யாருமே வேண்டாம்.
அதனால தான் ரெண்டு புருஷன் வச்சிருக்கியா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
PS Veerappa ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
போன்ற உன் மூச்சோடு.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
என் தோள் சேரு.
அந்த என்ன பாயிர
போது
எப்படி இருக்கீங்க?
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு அந்த பொண்ணுக்கு எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.